உன்னைய சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு, நீ விரும்பினதெல்லாம் கொண்டு வர்றதுக்கு தயாராக உன் வாழ்க்கை துணை ரெடியாக இருக்குது. ஆனால் வாழ்க்கை துணையை எப்படி கவனிக்கணும், எப்படி அரவணைக்கணும், அதை எந்த அளவுக்கு நம்ம லவ் பண்ணணும், அதுக்கு எந்த அளவுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும், இந்த விஷயமே புரியாமல் எடுவட்ட பயல்களாக எண்பது வயசு தொண்ணூறு வயசு வரைக்கும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. ஏண்டா துரோகிகளா, வாழ்க்கை துணைக்கு துரோகம் பண்ணுறீங்க, நல்லா இருப்பீங்களாடா நீங்கள்? ஆ, சம்பாதிச்ச காசு நிற்குமாடா உங்களுக்கு? சம்பாதிச்ச காசு உங்களுக்கு பயன்படுமாடா? உங்கள் வாழ்க்கை துணை என்ன நினைக்கிற? கணவனோ மனைவியோ, காதலனோ காதலியோ, இல்லை லிவிங் டுகெதர் உறவுகளோ கிடையாது. உண்மையான வாழ்க்கை துணை உங்களுடைய உடல். உங்களுடைய உடலுக்கு வேண்டியதை கரெக்டாக செஞ்சு பழகுங்க. நாக்குக்கு வேண்டியது வேறு, உடலுக்கு வேண்டியது வேறு, குழப்பிக்கிற கூடாது. உடலுக்கு வேண்டியதை சரியாக செஞ்சு பழகுங்க. உணவு ரீதியாக சரி, உறவுகள் ரீதியாக சரி, சூழ்நிலை ரீதியாக சரி, அதுக்கு வேண்டியதை தேவைப்படக்கூடியதை நீ சரியாக செஞ்சா உன்னைய சரித்திரம் படைக்க வைக்கும், சந்தோஷமாக இருக்க வைக்கும், எந்த மெனக்கடலுமே இல்லாமல் வாழ்க்கையை சுகமாக வாழ வைக்கும். உன்னோட கடன் பிரச்சனை கூட சரியாயிரும், உன்னுடைய காதல் பிரச்சனை கூட சரியாயிரும், உன்னுடைய மனைவி கணவன் பிரச்சனை கூட சரியாயிரும். அவ்வளோ பவரு இருக்கிறது என்னது? உன்னுடைய வாழ்க்கை துணை என்ற உடல்கிட்ட தான் அந்த பவர் இருக்குது. வாழ்க்கை துணை எப்படி கவனிக்கணும், எப்படி கேர் பண்ணணும் அப்படின்றத எப்போ தெரிஞ்சுக்கிற போகிற? வாழ்க்கை துணையை தவிர எதுவுமே உன் கூட வராது, எதுவுமே கூட வராதுன்னு உனக்கு நல்லா தெரியும். வாழ்க்கை துணையை மட்டும்தான் நீ பயன்படுத்துகிற, நல்லா கேட்டுக்கோ. உன் வாழ்க்கை துணையான உடலை மட்டும்தான் நீ பயன்படுத்துகிற. ஆனால் மற்ற எல்லாரும் நீ வாழ்க்கை துணையை நினைக்கக்கூடிய உறவுகள் கூட உன்னைய பயன்படுத்துகிறாங்க. கூட்டி கழித்து பாரு. அதனால் உனக்கு பயன்படக்கூடிய, நீ பயன்படுத்தக்கூடிய உன்னுடைய வாழ்க்கை துணை ஆனால் உன்னுடைய உடலை, உன்னுடைய தேகத்தை சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு எல்லா விதமாகவும் அதை கவனிக்க இன்னிலேருந்து ஆரம்பி. இல்லை அப்படின்னா அதுக்கு ஒரு பாதிப்புனாலே நீ டோட்டலாக அவுட் ஆயிடுவ. புரியுதா? உடல் பாதிக்கப்பட்டால் உணர்ச்சி ரீதியான பாதிப்பு உடல் சம்மந்தப்பட்டது, மனம் பாதிக்கப்படும், மனம் பாதிக்கப்பட்ட உடலில் நோய் வரும், உலகத்தில் உனக்கு கவலை வரும், அப்புறம் கடனும் வரும், அப்புறம் உறவு சிக்கல்கள் யார்ட்டையும் உன்னால் பழக முடியாது. இது எல்லாத்துக்கும் மூல காரணமாக இருக்கிறது என்னது? உடலோட சந்தோஷம்தான். அதனால தான் ஆன்மீகம் சொல்லுது, feel good in present, listen good in present. புரியுதா? இதை நடைமுறைப்படுத்துறதுக்கு அகமுக கவனம், நிகழ் கவனம்னு ரெண்டு மூணு பயிற்சிகள் நம்ம வச்சுருக்கோம். அதை அதில் பல லெவல்லாம் இருக்குது. அது எடுத்தோன்னே எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்க முடியாது, சொல்லி கொடுத்தாலும் அது வீணாக தான் போகும். புரியுதா? அதனால் உங்களுடைய வாழ்க்கை துணையான உடலை எப்படி லவ் பண்ணுறது, அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் வெளி உலகத்துலேயும் சரி அக உலகத்துலேயும் சரி அடைய வேண்டியதெல்லாம் எளிதாக எப்படி அடைவதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் விரும்புனா என்கிட்ட வாங்க. என்கிட்ட வரா மாதிரி நீங்கள் சரியான இருக்கலாம். என்கிட்ட வந்தால் தான் சரியாகும்னு நான் சொல்லலை. வராமல் சரியாக இருக்கிறதுக்கு யாராவது வழிகாட்டினா போங்க. ஒரு உடல் ரீதியாக மட்டும் உணவு ரீதியாக மட்டும் சரி பண்ணுறதுலாம் முழுமையான சரி கிடையாது. அந்த முழுமையான சரியாக வாழ்க்கை துணைக்கு இருக்கிறது எப்படின்றத ஆன்மீக பயிலரங்களை வந்து தனிநபர் வகுப்பில் கலந்துக்கோங்க. அதை உணர்வீங்க. பல தனிநபர் வகுப்புகள் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா உங்கள் உடலை பற்றி உங்களுக்கு உண்மையாக சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னா அது தனியாக தான் பேச முடியும். இரண்டு பேரை சேர்ந்து கூட வரலாம், ஆனால் தனித்தனியாக தான் நம்ம வகுப்பு எடுப்போம். இந்த வாய்ப்பை யாருக்கும் கிடைக்காது. சோசியல் மீடியா பாப்புலரான குருநாதர்கள்ட்ட நீங்கள் போனீங்க அப்படின்னா அவங்களுக்கு பணம் சேரும், உங்களுக்கு டெம்பரரியான சந்தோஷம் கிடைக்கும், மனப்பிராந்தியில் வரக்கூடிய சந்தோஷம். ஆனால் மாற்றம் கிடைக்காது, ஏமாற்றம் தான் கிடைக்கும் சில மாதங்கள் சில வருடங்கள் கழித்து. ஆனால் இங்கே அப்படி இல்லை. முழுமையான மாற்றம் உங்களுக்குள்ளே ஏற்படும். உங்கள் வாழ்க்கை துணை உங்களை முழுசாக லவ் பண்ண ஆரம்பிக்கும். நீங்களும் வாழ்க்கை துணையை லவ் பண்ண ஆரம்பிப்பீங்க. அது உங்களுக்கு தேவையான காதலனாக இருக்கட்டும், காதலியாக இருக்கட்டும், காசாக இருக்கட்டும், எதை விரும்புகிறீங்களோ அது எல்லாத்தையும் கொடுக்கும். அதுக்கு நீங்கள் கெடுதலை செய்கிறீங்க, துரோகம் செய்கிறீங்க. வாழ்க்கை துணைக்கு கெடுதல் அப்படின்றது எது? உங்கள் உடலுக்கு செய்கிற கெடுதல் தான். புரியுதா? இதை மிஞ்சின துரோகம் எதுவுமே கிடையாது. உலகத்தில் மிக மோசமான துரோகம் என்னது? உங்களுடைய உடலான வாழ்க்கை துணைக்கு நீங்கள் செய்யக்கூடிய துரோகங்கள் தான். பல்வேறு வகையில் செய்கிறீங்க. உணவு ரீதியாக செய்கிறீங்க, உறவுகள் ரீதியாக செய்கிறீங்க, மனம் ரீதியாக செய்கிறீங்க, பணம் ரீதியாக செய்கிறீங்க, உழைப்பு ரீதியாக செய்கிறீங்க. இப்படி பல வகையில் அந்த இதுக்கு துரோகம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. துரோகத்தை நிப்பாட்டுங்க, சிறந்த வாழ்க்கையை வாழுங்க. அது உங்களால் முடியாது. முறைப்படி வந்து பயிலரங்களை கலந்துக்கோங்க, உண்மையை உணர்வீங்க. இல்லை என்றால் உங்கள் விருப்பம், நான் எந்த கட்டாயம் படுத்தலை, அப்படி அவசியமும் எனக்கு இல்லை. என் வாழ்க்கை துணையை நான் பார்த்துக்கிறேன், அது என்னை நல்லா வாழ வச்சுக்கிட்டு இருக்கு.